காலை வணக்கம். கதை சொல்ல போகிறேன், 13வது பகுதி. இதுக்கு முன்னாடி 12 வீடியோ போட்டிருக்கேன். இன்னைக்கு நான் போட போகிறது 13வது வீடியோ. இன்னைக்கு நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேர்மை. இதை பற்றி தான் இன்னைக்கு நான் சொல்ல போகிறேன். பாதை நேர்மையாக இருந்தால் வெற்றிகள் நம்மை தேடி வரும். இதுதான் இந்த கதையோட தலைப்பு. ஒரு மிகப்பெரிய நிறுவனத்தின் முதலாளி வந்து பார்த்தீங்கன்னா, அவருக்கு வயசாயிடுச்சு. அவர் வந்து நம்ம நிறுவனத்தோட பொறுப்பை யார்கிட்டயாவது கொடுக்கலாம், ஒரு திறமையானவங்ககிட்ட இதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செய்கிறாரு. முடிவு செஞ்சுட்டு எல்லா ஸ்டாஃப்ஸையும் தன்னோட ரூமுக்கு வர சொல்லி கூப்பிட்றாரு. எல்லாரும் வந்து ரூமில் அசம்பிள் ஆயிடுறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, எனக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சு, எனக்கு பின்னாடி இந்த கம்பெனியை நிர்வகிக்கிற பொறுப்பை இந்த கம்பெனியில் வேலை செய்கிற ஒருத்தர்கிட்ட கொடுக்கலான்னு இருக்கேன். உங்களில் ஒரு போட்டி வச்சுருக்கேன், நீங்கள் தான் அந்த பொறுப்பை ஏற்றுக்கணும். உங்கள் எல்லாருக்கும் ஒரு போட்டி வச்சு அந்த போட்டி மூலமாக இந்த நிறுவனத்தோட அடுத்த முதலாளி யார் அப்படின்றத நான் வந்து தேர்ந்தெடுக்கிறேன்.